புனிதர்களின் அடிச்சுவட்டில் தூர் நகர புனித மார்ட்டின், ஆயர், படைவீரர், வறியவர்களின் பாதுகாவலர். திருச்சபையில் மிக அறியப்பட்ட புனிதர்களுள் ஒருவர். 4ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். ஹங்கேரி நாட்டில் பிறந்தார். இவர் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறக்கவில்லை. ரோமை அரசின் படைவீரனாக பணியாற்றினார். இவர் தனது 18வது வயதிலே கிறிஸ்துவின் பால் ஈர்க்கப்பட்டார். ஒரு நாள் இவர் குதிரையில் வந்து கொண்டிருந்த போது ஏழை ஒருவர் குளிரால் வாடுவதைக் கண்டு தன் மேலாடையை வாளால் வெட்டி அதில் ஒரு பகுதியை அவருக்கு கொடுத்தார். அந்த இரவில் ஆண்டவர் அவருக்கு கனவில் தோன்றி, திருமுழுக்கு இன்னமும் பெறாத மார்ட்டின் எனக்கு கொடுத்த உடை என்று அந்த மேலாடையை காட்டினாராம். எனவேதான் இவரை நாம் வறியவர்களின் பாதுகாவலர் என்று அழைக்கிறோம். தனது 20வது வயதில் இவர் கிறிஸ்தவத்தை தழுவினார். தன் தாயையும் கிறிஸ்துவின் பால் அழைத்து வந்தார். இவர் கிறிஸ்து வெறும் மனிதரே, அவர் கடவுள் அல்லர் என்று தவறாக போதித்த ஆரிய தப்பறையை எதிர்த்து போராடினவராக இருந்தார். பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய தூர் நகரத்து மக்கள் இவரை ஆயராக தேர்ந்து கொண்டார்கள். ஆனால் இவருக்கு ஆயராக விருப்பமில்லை. எனவே வாத்துகளை அடைக்கின்ற கொட்டகைக்குள் சென்று ஒளிந்து கொண்டாராம். ஆனால் வாத்துகள் குரல் எழுப்பி மார்ட்டினை காட்டிக் கொடுத்தன. அவர் ஆயராக நியமிக்கப்பட்டார். எனவேதான் இந்த நாள் பல ஐரோப்பிய நாடுகளில் விடுமுறை நாளாக இருக்கிறது. இந்த நாளிலே அவர்கள் வாத்துகளை சமைத்து உண்பார்கள். அந்த அளவுக்கு தாழ்ச்சி நிறைந்த ஒரு புனிதராக புனித மார்ட்டின் இருந்தார். இந்த நாளிலே இவருடைய நாமம் தாங்கி இருக்கக்கூடிய அனைவருக்காகவும் மன்றாடுவோம். தூர் நகர புனித மார்ட்டினே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும். ஆமென்.